கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் இன்றைக்கு உங்களோடே பேசவிருக்கும் வார்த்தையை கேட்கலாமா? லேவியராகமம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். நான் உங்கள் மேல் கண்ணோக்கமாயிருந்து உங்களை பலுகவும் பெருகவும் பண்ணி உங்களோடே என் உடன்படிக்கையை திடப்படுத்துவேன். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் ஒரு மனிதரை பார்க்கிறார் என்றாலே அவனுடைய வாழ்க்கை மாறிவிடும். உதாரணத்திற்கு சகேயுவை எடுத்துக்கொள்ளுங்கள். அவனுக்கு ஆண்டவரை பார்க்க வேண்டும் என்று ஆசை இருந்தது. ஆண்டவர் அவனை பார்த்தார். அவனுடைய வாழ்க்கையே மாறிற்று. அதுவரை அவன் அநியாயமாய் வட்டி வாங்கினான். ஆனால் ஆண்டவருடைய சந்திப்பு அவனுடைய வாழ்க்கையை மாற்றினது. அநேகருக்கு கொடுக்கிறவனாய் மாறினான். அவனுடைய வீட்டிற்கு ரட்சிப்பு வந்தது என்று வேதம் சொல்லுகிறது. இப்படி வேதத்தில் ஆண்டவர் யார் யாரை எல்லாம் பார்த்தாரோ பார்த்த ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையும் மாறி இருக்கிறது. ஆனால் இன்றைக்கு ஆண்டவர் சொல்ல போகிறது அதுவல்ல, அதற்கும் மேலாக ஒரு காரியத்தை சொல்லுகிறார். நான் உங்கள் மேல் கண்ணோக்கமாயிருந்து என்று. அதாவது இந்த வார்த்தை ஆங்கில மொழியாக்கத்தில் I will look on you favorably என்று மொழியாக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. அதாவது நான் உன்னை தனித்துவமாய் பார்ப்பேன் என்று என்பதாக அர்த்தம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. தேவ ஜனமே, ஆண்டவர் ஒரு மனிதனை பார்த்தாலே அவனுடைய வாழ்க்கை மாறும் என்று சொன்னால், ஃபேவரபிளி, அதாவது இன்னும் நீங்கள் புரிந்து கொள்ள விதத்தில் சொல்ல வேண்டும் என்றால் தனி கவனிப்பு என்று சொல்லலாம். அப்படி ஆண்டவர் உங்களுக்கு கொடுப்பார் என்று சொன்னால் அது எவ்வளவு பெரிய ஆசிர்வாதம் என்பதை சிந்தித்து பாருங்கள். தேவ ஜனமே, ஆண்டவர் நம்மை கண்ணோக்கி பார்க்கிறார், நம்முடைய தேவைகளை சந்திக்கிறார் என்பது அநேகருக்கு தெரியும். அதுவே பெரிய ஆசிர்வாதம் தான். ஆனால் இன்றைக்கு ஆண்டவர் உங்களுக்கு சொல்லுகிறது என்னவென்றால், நான் உங்கள் மேல் கண்ணோக்கமாயிருப்பேன், ஃபேவராக இருப்பேன், உன்னை தனித்துவமாய் கவனிப்பேன், உனக்காக அநேக காரியங்களை சிறப்பாய் செய்வேன் என்று அர்த்தம். தேவ ஜனமே, எல்லாருக்கும் செய்வது போல் ஆண்டவர் உங்களுக்கு செய்ய போகிறதில்லை. ஆண்டவர் தனித்துவமாய் சில காரியங்களை உங்களுடைய வாழ்க்கையில் செய்ய போகிறார். அது சாதாரண வேலையா இருக்கலாம், மற்றவர்களுக்கு அது சாதாரணமாக கிடைக்கப்பட்டிருக்கலாம். ஆனால் உங்களுக்கு ஆண்டவர் ஸ்பெஷலாக சிறப்பாக அதை கொடுக்க போகிறார். அதே போல உங்களுடைய திருமண வாழ்க்கையா இருக்கலாம், அல்லது ஒரு கர்ப்பத்தின் கனிக்காக நீங்கள் நீண்ட நாள் காத்து கொண்டிருக்கலாம். எந்த காரியமா இருந்தாலும் சரி, மற்றவர்களுக்கு கிடைத்தது போல உங்களுக்கு கிடைக்க போகிறது இல்லை. இன்னும் கூடுதல் கவனத்தோடு ஒருவேளை பிள்ளைக்காக காத்திருப்பீர்கள் என்று சொன்னால், மற்றவர்களுக்கு பிறக்கும் பிள்ளைகளுக்கும் உங்களுக்கு பிறக்க போகிற பிள்ளைகளுக்கும் அநேக வித்தியாசங்கள் இருக்கும். அது அபிஷேகம் நிறைந்த பிள்ளையாயிருக்கும். அது வருகிற நாட்களில் ஆண்டவருக்காய் கனி கொடுக்கிற பிள்ளையாயிருக்கும். சாதாரணமான ஒன்றை தருவதற்காக உன்னை காக்க வைக்கவில்லை. எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, நீங்கள் ஒரு நல்ல வேலைக்காக காத்து கொண்டிருக்கலாம், ஏற்ற துணைக்காக காத்து கொண்டிருக்கலாம், ஒரு நல்ல வீடு கட்ட வேண்டும் என்று நான் முயற்சித்துக் கொண்டிருக்கிறேனே, ஆனால் என்ன என்னால் முடியவில்லையே என்று நீங்கள் அங்கலாய்த்துக் கொண்டிருக்கலாம். அல்லது நீங்கள் வேலையில் உங்களுக்கு ப்ரொமோஷனுக்காக காத்து கொண்டிருக்கலாம். மற்றவர்களுக்கு எல்லாம் கிடைக்கிறது, எனக்கு கிடைக்கவில்லையே, ஆண்டவர் என்னை பார்த்து கொண்டு தான் இருக்கிறாரா என்றால் இல்லை, அவர் உங்களை பார்த்து கொண்டில்லை, கூடுதல் கவனத்தோடு பார்த்து கொண்டிருக்கிறார். உங்களுக்கு சிறப்பானதை கொடுக்கும்படியாய், யாருக்கும் கொடுக்காத ஒரு காரியத்தை உங்களுக்கு கொடுக்கும்படியாய் தான் அவர் உங்களுடைய வாழ்க்கையில் சில காலத்தை அவர் எடுத்துக்கொள்கிறார் என்பது உண்மை. ஆனால் இதை யாருக்கு செய்வார் தெரியுமா? இதே அதிகாரம் முதலாம் மூன்றாம் வசனத்தை வாசிப்பீர்கள் என்றால், யார் ஒருவர் ஆண்டவரை முன்வைத்து ஆண்டவருடைய சத்தத்திற்கு கீழ்ப்படுகிறார்களோ அவர்களுக்கு தான் கூடுதல் கவனிப்பு, கூடுதல் அபிஷேகம், கூடுதல் ஆசிர்வாதம், சிறப்பான ஆசிர்வாதம் என்று இவை எல்லாம் கிடைக்கும். தெய்வ ஜனமே, இந்த நாளில் ஒன்றை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கும் ஆண்டவருக்கும் இடையே யாரும் வராதபடி பார்த்துக் கொள்ளுங்கள். எப்பொழுதும் ஆண்டவர் தான் முதல் என்பதில் தெளிவாய் இருப்பீர்கள் என்றால் ஆண்டவர் உங்களை கூடுதல் கவனத்தோடு, கூடுதல் அன்போடு, கூடுதல் அபிஷேகத்தோடு நடத்துவது நிச்சயம். தெய்வ பிள்ளைகளே, ஆண்டவர் ஒரு மனிதனை பார்த்தாலே ஆசிர்வாதம் தான். உங்களை கூடுதலாய் பார்க்கிறார் என்றால் ஆசிர்வாதம் தான். அவர் உங்களை தயவுள்ளவராய் பார்ப்பார் என்று சொன்னால் எவ்வளவு பெரிய ஆசிர்வாதம் என்பதை சிந்தித்து பாருங்கள். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசிர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.